அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்கள் பட்டியல்: இருபது ஆண் வேட்பாளர்கள், இருபது பெண் வேட்பாளர்கள். இந்தியாவில் நடைபெறவுள்ள பதினெட்டாவது மக்களவை தேர்தலுக்கான தேர்தல் ஆயத்த பணிகளை இந்திய கட்சிகள் செய்து வருகின்றன. தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவுகிறது. திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஒரு கூட்டணியும், நாம் தமிழர் கட்சி தனித்தும் போட்டியிட உள்ளன. நாம் தமிழர் கட்சிக்கு சமீபத்தில் ஒரு சிக்கல் உருவானது. அவர்களின் சின்னமான கரும்பு விவசாயி சின்னம் கர்நாடகாவில் உள்ள ஒரு கட்சிக்கு வழங்கப்பட்டு விட்டது. எனவே அவர்களுக்கு இந்த முறை அந்த சின்னம் வழங்கப்படாது என்று கூறப்பட்டது. நீதிமன்றம் சென்றும் கூட அவர்களுக்கு அந்த சின்னம் கிடைக்கவில்லை. அதற்கு பதிலாக நாம் தமிழர் கட்சிக்கு மைக்கு சின்னம் வழங்கப்பட்டுள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரி என சேர்த்து மொத்தமாக நாற்பது தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை அறிவித்துள்ளது. இதில் இருபது பெண் வேட்பாளர்கள், இருபது ஆண் வேட்பாளர்கள் ஆவார்கள். அவர்களை நாம் இப்பொழுது காணலாம். நாகப்பட்டினம் தனி தொகுதி மு. கார்த்திகா பிஇ, மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி பி. காளியம்மாள் பிகாம் எம்பிஏ, நீலகிரி தனி தொகுதி ஆ. ஜெயக்குமார் விவசாயி, ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி மருத்துவர் மு. கார்மேகம் எம்பிபிஎஸ் எம்டி, திருச்சிராப்பள்ளி நாடாளுமன்ற தொகுதி ஜல்லிக்கட்டு ராஜேஷ் பிபிஏ, திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி மருத்துவர் கயிலை ராஜன் எம்பிபிஎஸ், கடலூர் நாடாளுமன்ற தொகுதி வே. மணிவாசகன் எம்எஸ்சி எம்எட், கரூர் நாடாளுமன்ற தொகுதி மருத்துவர் ரே. கருப்பையா, பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி இரா. தேன்மொழி எம்ஏ எம்ஃபில், சிதம்பரம் தனி தொகுதி ஆசிரியை ரா. ஜான்சிராணி, விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி மருத்துவர் கௌசிக் எம்பிபிஎஸ், வடசென்னை நாடாளுமன்ற தொகுதி மருத்துவர் அமுதினி எம்டிஎஸ், மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதி மருத்துவர் இரா. கார்த்திகேயன், தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி பேராசிரியர் சு. தமிழ்ச்செல்வி எம்ஏ, தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி மருத்துவர் அபிநயா பொன்னிவளவன், விழுப்புரம் தனி தொகுதி இயக்குனர் மு. களஞ்சியம், அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி பேராசிரியர் அப்சியா நஸ்ரின். திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி மருத்துவர் ரா ரமேஷ் பாபு. ஆரணி நாடாளுமன்ற தொகுதி மருத்துவர் கு பாக்கியலட்சுமி. காஞ்சிபுரம் தனி தொகுதி சந்தோஷ்குமார் பி டெக். தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதி ஹுமாயூன் கபீர். சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி we Ezhilarasi M E. Theni நாடாளுமன்ற தொகுதி மருத்துவர் மதன் ஜெயபாலன். மதுரை நாடாளுமன்ற தொகுதி முனைவர் மோ சத்யாதேவி. தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி மருத்துவர் ரொவினா ரூத் ஜோன். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி மருத்துவர் ரோ சத்யபிரபா ஜெயபால். தென்காசி தனி தொகுதி சி இசைவாணன். திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி ப சத்யா பிஇ. புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி மருத்துவர் மேனகா. கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி மரியா ஜெனிஃபர் பிஇ. வேலூர் நாடாளுமன்ற தொகுதி தி மகேஷ்குமார் பிஇ. கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி வித்யாராணி வீரப்பன் பிஏ. கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி இயக்குனர் ஆ ஜெகதீசன். சேலம் நாடாளுமன்ற தொகுதி மருத்துவர் மனோஜ்குமார். திருவள்ளுவர் தனி தொகுதி மு ஜெகதீஷ் சந்தர் எம்இ. ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி மருத்துவர் ரவிச்சந்திரன். கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி மா கலைமணி ஜெகநாதன். நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி கா கனிமொழி பிஇ. திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி மா கி கீதாலட்சுமி. பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி மருத்துவர் நா சுரேஷ்குமார் போன்றோர்கள் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த நாற்பது வேட்பாளர்களையும் ஒரே மேடையில் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு செந்தமிழன் சீமான் அவர்கள் அறிமுகப்படுத்துகிறார். இந்த நாற்பது வேட்பாளர்களில் இருபது பெண் வேட்பாளர்கள், இருபது ஆண் வேட்பாளர்கள் உள்ளார்கள். இது சமத்துவம் என்று பேச்சளவில் மட்டும் இல்லாமல் செயலளவிலும் காட்டுவதாக, ஆண்களுக்கு பெண் சமமே என்பதை நிரூபிக்கும் வகையில் பாதிக்கு பாதி ஐம்பது சதவீதம் பெண்களுக்கான இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளதாக அக்கட்சியினரால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்களில் பல பேர் மருத்துவர்களாகவும் பேராசிரியர்களாகவும் ஆசிரியர்களாகவும் உள்ளார்கள். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் அனைவருமே சிறந்த கல்வியாளர்கள் என்று கூறும் வகையில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அக்கட்சியினரால் அறிவிக்கப்பட்டுள்ளது. கரும்பு விவசாயி சின்னம் கிடைக்கவில்லை என்றாலும் கூட மைக் சின்னம் கிடைத்தது எங்களுக்கு கிடைத்த பெருமையே என்று அக்கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் அறிவித்துள்ளார். கிடைத்த சின்னத்தை வைத்து தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குவோம். தமிழகத்தில் தமிழ் அரசியலை பேசக்கூடிய, தமிழ் மண் சார்ந்த அரசியலை முன்னெடுக்கக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி விளங்கும் என்றும், நாம் தமிழர் கட்சி மிக விரைவில் தமிழ் மக்கள் நலனை பேணும் வகையில் ஆட்சி அமைக்கும் அளவிற்கு வளர்ந்து வரும் என்றும் அவர் சூளுரைத்தார். நன்றி.